திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மலை பஞ்சலிங்க அருவியில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் அருவி பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடுமலை அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள திருமூர்த்தி மலை அருவியில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பாலாற்றில் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் திருமூர்த்தி மலை அமணலிங்கேஸ்வரர் கோவில் வெள்ளத்தால் சூழ்ந்துள்ளது. திருமூர்த்தி அணைக்கு நீர்வரத்து உயர்ந்து வருவதால் அங்கு வந்து சுற்றுலா பயணிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் அங்கு செல்லாமல் இருக்க தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.